கடலூர் மாவட்டம் வடலூர் சத்தியஞான சபைக்கு தானமாக கொடுத்த நாற்பத்தைந்து ஏக்கர் நிலம் காணவில்லை என பார்வதிபுரம் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சத்தியஞான சபையில் உள்ள பெருவெளியில் தமிழக அரசு சார்பில் வள்ளலார் சர்வதேச மைய கட்டடத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களுடன் கடலூர் கோட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. அப்போது தங்களது மூதாதையர்கள் நூற்று ஆறு ஏக்கர் நிலம் தானம் கொடுத்ததில் தற்பொழுது அறுபது ஏக்கர் நிலம்தான் உள்ளது எனவும் மீதம் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை காணவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்ட பிறகு அதில் சர்வதேச மையம் அமைத்துக் கொள்வார் என தெரிவித்துள்ளனர்.